முக்கியம். எல்லோரும் ஆலிமாக முடியாது, ஆனால் குறைந்தபட்ச மார்க்க கல்வி, அடிப்படையான தொழுகை எப்படி தொழுகணும், ஒழு எப்படி செய்யணும், என்னென்ன ஃபிக்ஹ் சட்டங்கள், அடிப்படையான சட்டங்களை எல்லா முஸ்லிம்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் மார்க்க கல்வி மட்டும் போதும் அப்படின்னு சில சகோதரர்கள் ஒதுங்கி போகக்கூடிய ஒரு நிலை இப்ப இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு இருக்கு. ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த நிலை அப்படியே என்ன செஞ்சுச்சு அப்படின்னா, உலக கல்வி படிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க சில ஆலிம் பெருமக்கள். ஏன்னா அவங்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அந்த ஆங்கிலேயர் காலத்திலிருந்து ஆங்கிலம் படிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு. அது அந்நிய மொழி, ஆங்கிலேயர்கள் இந்த நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் மொழியை நம்ம கற்றுக்க கூடாது அப்படின்னு சொன்ன ஒரு காலம் இருந்தது. அது உண்மையா பொய்யான்னு தெரியல. ஆனால் ஆலிம்கள் அப்படி ஒரு நிலையில இருந்தாங்க. என்ன சொன்னாங்க, உலக கல்வியில இருக்க தேவையில்லை, மார்க்க கல்வி மட்டும் போதும்னு சொன்னாங்க. தவறாக இருந்தால் மன்னிக்க வேண்டும், சில ஆலிம்களுடைய கருத்து அது. ஆனால் அது அப்படியே மாறுச்சு. எனக்கு தெரிந்த பெரிய தமிழ்நாட்டினுடைய முக்கியமான ஆலிம்கள் கூட இந்த கருத்தில் இருந்தார்கள். ஆனால் அவர்களே பிற்காலத்தில் இரு கல்விகளும் இணைத்து மதரசா ஆரம்பித்தார்கள், உலக கல்வியும் மார்க்க கல்வியும் சேர்ந்து. சரியா? அப்ப மார்க்க கல்வி மட்டுமே போதும் இருந்தா அது மறுமைக்கு பயனளிக்கும். ஆனால் இன்மைக்கு இதெல்லாம் வாழணும், இதனால இருக்கணும். அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆகிரா என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மறுமையின் விவசாய நிலம் இந்த பூமி, இந்த உலகம். இந்த உலகத்துல நம்ம வாழணும் அப்படின்னா இந்த உலகத்திற்கு தேவையான விஷயங்களை கற்றுக்கொள்ள, தேவையான விஷயங்களை நம்ம செஞ்சு ஆகணும். மொபைல் இல்லாம இருக்குமா? அது துன்யா தானே தூக்கி போட்டுருவோமா? சாப்பிடாம இருக்குமா? இதெல்லாம் அடிப்படையான விஷயங்கள் இல்லையா? அப்ப உலகமும் இந்த துன்யா மறுமையும் இன்மையும் சேர்ந்ததுதான் வாழ்க்கை. நம்ம இன்மைக்காக வேண்டி மறுமைக்காக வேண்டி வாழ வேண்டும், ஆனால் இன்மையில் இருக்க வேண்டும். அப்ப உலக கல்வி வேணான்னு ஒதுக்கவும் கூடாது. சரியா? அல்லாஹ்வுடைய கிருபையில அது இப்ப கொஞ்சம் மாறிக்கிட்டு இருக்கு. மார்க்க கல்வி படித்த நிறைய உலமாக்கள் டிகிரி படிச்சுட்டு இருக்காங்க. எத்தனை ஆலிம்கள் பிஹெச்டி முடிச்சிருக்காங்க தெரியுமா? தமிழ்நாட்டில் மட்டுமே எனக்கு தெரிந்து அறுபதிலிருந்து
ட்ரெயின் நிற்கிது. அந்த மக்களுக்கு தேவையான ஒரு நாலு அது அவங்க அவங்க கேட்குற மாதிரி சொல்லாமல் அப்படி சொல்லுங்க.
எழுபது ஆலிம்கள் என்ன செய்யறாங்க, மார்க்க கல்வியையும் படித்து உலக கல்வியில பிஹெச்டி டிகிரி வாங்கின எத்தனையோ ஆலிம்கள் இருக்காங்க. நானும் ஆலிம் தான், ஆனா ஒரு பிஹெச்டி முடிச்சு ஒரு கல்லூரியில் பேராசிரியராக இருக்கிறேன். இதுபோல் எத்தனையோ உலமாக்கள் இருக்காங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உலக கல்வி. உலக கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். உலக கல்வி நம்ம என்ன நினைக்கிறோம்? இந்த உலகத்தில் எதெல்லாம் கல்வி என்று சொல்லப்படுகிறதோ அது எல்கேஜி யூகேஜில இருந்து அப்படியே primary school, secondary school, senior secondary, degree லெவல்ல எல்லாமே உலக கல்வி தான்.